வடமாகாணத்துக்கு உள்ளே வந்து சும்மா நார்மல் தண்ணி தான் நாங்கள் பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்த வந்து உடனுடன் அந்த டைல்ஸ் வந்து ஒரு மஞ்சள் அடிக்கும், ஒரு வெளி நிறத்துக்கு போகும், கல்சியம் படிக்கும், உடனே வந்து பழுதாகக்கூடிய மாதிரி இருக்கும். கழுவினாலும் கழுவ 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 ஒரு 2-3 நாளைக்கு ஒருக்கா வந்து இப்படியே வந்திருக்கும். இதில் பாருங்க, கீழே எல்லாம் வந்து இந்த கல்சியம் மாதிரி வந்துட்டு நிரந்தர தீர்வு காண்றதுக்கு தான் வந்து இந்த கருவியை வந்து நாங்கள் பூட்ட போகிறோம். சரி, இது என்னது, என்னத்துக்கு பூட்டுறது, என்ன செய்யும், இது இந்த தொழில்நுட்பம் என்ன மாதிரி என்றதை சொல்லுங்க.
நீர் சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனை என்றாலும் தீர்வு எங்கள்கிட்ட இருக்குது. தண்ணி மஞ்சள் தன்மையாக இருந்தால் அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. தண்ணி உப்பு தண்ணியாக இருந்தால் அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அந்த உப்புலேயும் வித்தியாசங்கள் இருக்குது. கொஞ்சம்
உப்பு தண்ணி இருந்தாலும் நல்ல தண்ணியாக மாற்றி தருவீங்க.
கடல் உப்பை தந்தாலும் நாங்கள் நல்ல தண்ணியாக தருவோம்.
சரி, அப்போ
கல்சியம் மெக்னீசியத்தால் தான் தண்ணி வந்து கொஞ்சம் தடிப்பு தன்மையோடு வர்றது, மென்மைத்தன்மையோட வந்து.
ம் ம் ம்
இப்போ இது வந்து என்ன செய்யும்னா அதில்
இப்போ எவ்வளோ நேரத்தில் இது பூட்டி முடிப்பீங்க? உங்களுக்கு என்னென்ன தெரியும் இது பூட்டினா அப்புறம் இது கால்சியம் இல்லாமல் வருதுன்று, அதுக்கு ஏதாவது டெஸ்ட் ஏதாவது செய்வீங்களா?
தண்ணி
கடையில் வந்து தண்ணி வண்டி பார்ப்பீங்களா அந்த ஓட்ட போட்டில், அதுன்ற தரத்துக்கு வந்து உங்களோட உப்பு தண்ணியாக இருந்தாலும் வந்து அதை ஃபில்டர் பண்ணி தரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் கம்பெனியால் வந்து இதுக்கு வாரண்டி என்ன மாதிரி செய்கிறீங்க? இது வந்து எங்களோட பைப் லைனில் வந்து அறுத்த பைப். இதில் நாங்கள் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பைப்பை பாருங்க, இந்த உள்ளுக்குள்ளே சுற்றி வந்து எவ்வளவு படிமமான கால்சியம் வந்து உள்ளே இருக்குண்டு. இது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்து உங்களுக்கு இந்த மேலே தண்ணி டேங்க் இருக்குது தானே, அதுலேருந்து வர்ற லைனில் வந்து வேலிங்கால பைப் லைனிங்ஸ் இருக்குது. மற்றது இதில் வந்து அந்த ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கல்ன்றபடியாக வந்து இதில் இதான் அவைகளுடைய தொடர்பு இலக்கம். இப்போ இவையில் வந்து இதில் டெஸ்ட் பண்ணி காட்டணும். இதில் என்ன நடக்கும் இப்போ சொல்கிற, இப்போ போய்க்க தந்து விடுங்கடா வேவட்ட. நீங்கள் கடல் தண்ணியை கொடுத்தா கூட நன்னீராகி தரும் வந்து வாக்கு தந்திருக்கணும். அப்படி தராட்டி வந்து என்னட்ட வந்து கேட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் வந்து Alasteen Rock channel பார்த்து வந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் ஒன்று தருவினம் வந்து வாக்கு தந்திருக்கணும். இவா தான் தந்திருக்கிறா, அவ காட்டுங்க. இவா தான் கூடுதலாக அந்த டிக்டாக். வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். நாங்கள் புதுக்குடியிருப்புல இருந்து யாழ்ப்பாணம் வந்துட்டோம். அங்கே வேலைகள் வந்து எல்லாமே வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. எங்களுடைய வீட்டு வேலைகள் வந்து ஆரம்பிச்சு நாங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. மேலே இருக்கிற ரூம்ஸை இதாக மாத்துறாங்க. அதோட அதை விட தவிர்த்து கணக்க வேலைகள் வந்து செய்ய வேண்டியிருக்கு. அந்தந்த வேலைகளையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம், கூடுதலாக இந்த வடமாகாணத்தில் இருக்கிற நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து தேவைப்படும். அதனால உங்களுக்குமே பகிர்ந்து கொள்கிறோம். நாங்கள் வந்து இலங்கை பூரா போக வந்து நாங்களே அந்த விஷயங்கள் அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. கூடுதலாக வடமாகாணத்தில் தான் வந்து இந்த கல்சியம் பிரச்சனைன்றது வந்து கூடுதலாக இங்கால இருக்குது. அங்கால பகுதிகளுக்கு போய்க்க வந்து ஆற்று தண்ணி மற்றது கூடுதலாக எல்லா வீடுகள்லையும் வந்து ஃபில்டர் தண்ணி தான் வரும். அதனால் வந்து அந்த கால்சியம் பிரச்சனையே வந்து இருக்காது. பாத்ரூம் மற்றது டைல்ஸ் எல்லாமே வந்து நல்ல நீட்டாக இருக்கும். நீங்கள் வடமாகாணத்துக்கு உள்ளே வந்து சும்மா நார்மல் தண்ணி தான் நாங்கள் பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்திக்க வந்து உடனுடன் அந்த டைல்ஸ் வந்து ஒரு மஞ்சள் அடிக்கும், ஒரு வெளி நிறத்துக்கு போகும், கல்சியம் படிக்கும், உடனே வந்து பழுதாகக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் கூட இந்த வீட்டில் வந்து பாத்ரூம் ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் தான் இருந்தாலும் ஒரு 2-3 நாளைக்குள்ள வந்து கழுவ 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 அது ஒரு மஞ்சள் அடித்து ஒரு பழுப்புன்றதுக்கு போகும். அதே மாதிரி கொமட் வாஷ்ரூம் எல்லாமே வந்து உடனே இதாயிரும். அது நீட்டாக இருந்தாலுமே வந்து அது பார்க்குறதுக்கு வந்து ஒரு அருவருப்பை தக்கதாக ஒரு ஏற்படுத்தும். அதுக்கு பிரதான காரணம் வந்து எங்களோட தண்ணியில் இருக்கிற கால்சியம் தான் பிரதான காரணம். ஸோ அதுக்கு ஒரு தீர்வாக வந்து இங்கே இந்த சொப்னர் சிஸ்டம் உண்டு. கால்சியத்தை எங்களோட தண்ணியில் இருக்கிற கால்சியத்தை இல்லாமல் செய்கிற சிஸ்டம் உண்டு பூட்டினோம். ஸோ இன்றைக்கு நாங்கள் எங்களோட வீட்டுக்கு வந்து அதுதான் பூட்ட போகிறோம். உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொள்கிறோம். கணக்கு பேருக்கு வந்து பிரியோசனம் இருக்கும். கூடுதலாக என்னென்னு சொல்கிறேன், நாங்கள் இலங்கை பூரா சுற்றி வரைக்கும் வடமாகாணத்தை தாண்டி வெளியில் போயிருக்க அந்த கல்சியம் இல்லாத ஃபில்டர் வாட்டரில் குளித்தபடியாக வந்து கொஞ்சம் பொலிஷிங்காக வந்ததை வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்கும். திருப்ப நாங்கள் இங்கே வந்து இந்த தண்ணி பாவிக்க வந்து எங்களுக்கு அந்த கொஞ்சம் டார்க்னஸ் வந்து வேற தொடங்கும். மற்றபடி அதுவும் இதில் ஒரு உங்களுடைய பொலிவை கூட்டுறதுக்கு வந்து இதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்கு என்றதை வந்து இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் வடமாகாணத்தில் இருக்கிறீங்க, அடிக்கடி உங்களோட பாத்ரூம், சிங்குகள், மார்பிள் அதுகள் எல்லாமே பழுதாக போதுண்டா உங்களுக்கு இது பிரியோசனமாக இருக்குது. அதுக்காண்டி தான் இங்கே நடக்கிற விஷயங்களையும் எவ்வளோ முடியுது, நீ இங்கே எங்கே பூட்டி கொள்ளலாம் என்ற வந்து உங்களோடையும் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலியில் வந்து உங்களுக்கு வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் எங்களோட வாஷ்ரூம்லாம் நிற்கிறோம். இப்போ நாங்கள் நேரடியாக நாங்கள் எதிர்நோக்கிற பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு நேரடியாக காட்ட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் இது மட்டுமே வந்து டைல்ஸ் தான் பாய்ச்சிருக்கு. இப்போ மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பளபளப்பாக எதுவித ஊத்தையும் இல்லாமல் இருக்கும். இப்போ அதே நாங்கள் தண்ணி பாவிக்கிற டைல்ஸ் இது எல்லாமே வந்து இதுக்கு கீழே கூடுதலாக தண்ணியில் பாவிப்படும். தண்ணி பாவிக்கிற டைல்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கல்சியம் படிஞ்சு பழுப்பு நிறத்துக்கு மாற்றி பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ற ஒரு அரியணமாக இருக்கும். இது நாங்கள் கழுவினாலும் கழுவ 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 ஒரு 2-3 நாளைக்கு ஒருக்கா வந்து இப்படியே வந்திருக்கும். இதில் பாருங்க, கீழே எல்லாம் வந்து இந்த கல்சியம் மாதிரி வந்துட்டு இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்றதுக்கு தான் வந்து இந்த கருவியை வந்து நாங்கள் பூட்ட எங்களுக்கு வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு தற்காலிக தீர்வாக வந்து பார்த்தோம்னா கால்சியம் போக்கி போட்டு கழுவக்கூடிய மாதிரி இருக்கும். அதை கழுவினாலும் ஒரு 2-3 நாள் திருப்ப நாங்கள் தண்ணி பாவிக்க திருப்பவும் அந்த டைல்ஸ் வந்து பழுதாக தான் போக போகுது. அப்படியே தொடர்ந்து பழுதாகி கொண்டே இருந்தால் வந்து அது கொஞ்ச காலத்தில் என்னென்னு சொல்கிறது, அது அப்படி போய் அப்படியே பழுதாக போயிடும். அதுக்காண்டி நாங்கள் இந்த கருவியை பூட்டி நான் வீட்டுக்கு வர தண்ணி எல்லாமே வந்து கிச்சன் சிங்காக இருக்கட்டும், பாத்ரூம் சிங்காக இருக்கட்டும், அதோட கொமட்டாக இருக்கட்டும், மற்றது டாய்லெட்டாக இருக்கட்டும், வாஷ்ரூம் டைல்ஸாக இருக்கட்டும், மார்பிள்ஸாக இருக்கட்டும், இப்போ நாங்கள் பாவிக்கிற எல்லாமே வந்து நல்ல நீட்டாக பளபளப்பாக இருக்கும். அதோட வந்து இதில் இன்னும் ஒரு பெனிஃபிட் ஒன்று இருக்குது. உங்களுடைய பாடி, உங்களுடைய ஃபேஸ் என்னென்னு சொல்ல, எங்களோட தோலும் வந்து கொஞ்சம் ஷைனிங்காக வரும். அது கால்சியம் தண்ணீர் யூஸ் பண்ணுறாங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளிருக்கும். கூடுதலாக நாங்கள் இங்கே இருந்துட்டு கொழும்பு பக்கம் போய் நீங்கள் எங்கேயாவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு 5-6 நாள் நிற்கவே வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசம் ஒன்று தெரிகிற மாதிரி இருக்குன்னு தானே. அப்படி இதுகள் பூட்டினா அதில் இதுவும் ஒரு பெனிஃபிட்டாக வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் எங்களோட வீட்டுக்கு அந்த சொப்னர் சிஸ்டம் தான் வந்து பூட்ட போகிறோம். அது எப்படி பூட்டுறது, எங்கே பூட்டுறது, அது சம்மந்தமான முழு விளக்கத்தையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து எங்களுக்கு இந்த Water Softener பூட்டுறதுக்கு வந்து நாங்கள் யாழ் ஸ்மார்ட்ன்ற ஒரு நிறுவனத்தை வந்து நாடினாங்கள். அதிலேருந்து தான் டீம் வந்திருக்கணும். இவையெல்லாம் வந்து இன்றைக்கு எங்களுக்கு வந்து இந்த சிஸ்டத்தை வந்து பூட்டி தர போகிறோம். இது பற்றின விளக்கங்களை வந்து கேட்டு அறிஞ்சு கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்.
சரி, இது என்னது, என்னத்துக்கு பூட்டுறது, என்ன செய்யும், இது இந்த தொழில்நுட்பம் என்ன மாதிரி என்றதை சொல்லுங்கள். உங்களை அறிமுகப்படுத்திட்டு சொல்லுங்கள்.
நாங்கள் Yazh smart water filter company, water solution சொல்லலாம்.
ம் ஆ
நீர் சம்மந்தப்பட்ட என்ன பிரச்சனை என்றாலும் தீர்வு எங்கள்கிட்ட இருக்குது. ஒரு கூரையில் கீழே எல்லாமே இருக்குன்ற மாதிரி இருக்குது தண்ணி சம்மந்தமாக.
ஓகே. ம் ரைட். ஓகே. ம்
இப்போ இது வந்து ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் கல்சியத்தை மட்டும் ரிமூவ் பண்ண கேட்டதுபடியே இந்த சிஸ்டம் இருக்குது.
ஆ
மற்றபடி தண்ணி மஞ்சள் தன்மையாக இருந்தால் அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ஆ ஆ
தண்ணி உப்பு தண்ணியாக இருந்தால் அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ஆ
அந்த உப்புலேயும் வித்தியாசங்கள் இருக்குது. கொஞ்சம் கூட நடுத்தரம், கடல் உப்பு, அது எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட்டு செய்கிற அதுக்கு இருக்குது சிஸ்டம்.
ஆ
மற்றபடி நார்மலாக குடிக்கிற தண்ணி காமனாக நாங்கள் குடிக்கிறதுக்கு மட்டுமே சொன்னால் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு சிறிய அளவிலான டொமஸ்டிக்னு சொல்கிறது கிச்சனுக்குள்ளே ஃபிட் பண்ணுறது அந்த சிஸ்டமேட்டிக்கும் இருக்குது.
ஆ ஓகே. சரி, உப்பு தண்ணி இருந்தாலும் நல்ல தண்ணியாக மாற்றி தருவீங்க.
கடல் உப்பை தந்தாலும் நாங்கள் நல்ல தண்ணியாக தருவோம்.
சரி, அப்போ நீங்கள் வயல் நாடிக்கொள்ளலாம். சரி, இந்த சொப்னர் பூட்டுறபடியாக வந்து என்ன நன்மை இருக்குது? கூடுதலாக நாங்கள் எல்லா இடமும் தெரிஞ்ச நாங்கள், அதுவும் வடமாகாணம் வவுனியாவில் கூட எல்லா இடத்துலையும் வந்து பைப் லைனிங் வந்துட்டு கூடுதலாக ஃபில்டர் தண்ணி தானே வந்து பாத்ரூமுக்கு தனியாக அந்த குழாய் தண்ணியை போட்டிருப்பினோம். மிச்சம் எல்லாத்துக்கும் வந்து கிணத்து தண்ணி பாவிக்கணும். அதுக்கு என்ன பிரச்சனைன்னா வந்து மெயினாக அடிக்கடி இந்த டைல்ஸ் எல்லாமே வந்து பழுத்து போகிற மாதிரி இருக்கும்.
இங்கால பகுதிகளில் இன்னும் வந்து பைப் தண்ணி எல்லா வீடுகளுக்கும் வரையில. அப்போ கிணத்து தண்ணி தான் பாவிப்பினா கூடுதலாக எல்லாரும் டைல்ஸ் பதிக்க தொடங்கினோம். கிச்சனில் இருந்து பாத்ரூம்ல இருந்து எல்லா இடமும் டைல்ஸ் தான். அப்போ அந்த பிரச்சனை இருக்கிறதுக்கு இது ஒரு இது பூட்டுறதால என்னென்ன நன்மை வரும்னு நீங்களே சொல்லுங்கள். நான் வெளிப்படையாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் சொன்ன விஷயங்கள் தான். இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ இந்த சிஸ்டம் வந்து எப்படின்னா தண்ணியில் இருக்கிற கடினத்தன்மையை அகற்றுறது.
ஆ ஆ
இப்போ தண்ணி வந்து கல்சியம் மெக்னீசியத்தால் தான் தண்ணி வந்து கொஞ்சம் தடிப்புத்தன்மையோடு வர்றது, மென்மைத்தன்மையோட இருந்து.
ம் ம் ம்
இப்போ இது வந்து என்ன செய்யும்னா அதில் இருக்கிற கல்சியத்தையும் மெக்னீசியத்தையும் உடைச்சு பிரித்து விடும்.
ஆ
அப்போ தண்ணி வந்து மென்மையாக மாறும். அப்போ அப்படி இருக்க நீங்கள் டைல்ஸு, கொமோட், மற்ற இப்போ பெரும்பான்மையான வீடுகளில் ஹீட்டர் எல்லாம் யூஸ் பண்ணினோம்.
ஆ
அப்போ அது வந்து வேண்டி ஒரு சில நாட்கள்லேயே அடைச்சிரும் அந்த கல்சியத்தில்.
ஆ ஓகே.
ஏன்னா அதில் துளையல் வந்து சிறிய சிறிய துவாரங்களாக தான் இருக்கும்.
ஆ ஆ
அப்போ அதுகளெல்லாம் அடைச்சிரும். அது இல்லாமல் வந்து இப்போ வாஷிங் மிஷின், டிஷ்வாஷர், இப்போ எல்லாமே இயந்திர சாதன முறைப்படி தான் எங்களோட வீடுகள் எல்லாமே.
ம் ஓ ஆ ஆ
அப்போ அதுகளெல்லாம் என்ன செய்யுமெண்டா அந்த பார்களில் பார்த்தீங்கன்னா படிஞ்சு பிடிபட்டுரும்.
ம்
அப்போ ஒரு டிஷ்வாஷர் கழுவைக்கு, இப்போ கிளாஸ் கழுவைக்க பாருங்க, வெள்ளை வெள்ளை படிவு படிவுகளாக வரும், திட்டு திட்டாக வரும்.
ஓ ஓ ஓ
இப்போ வாகனம் கழுவைக்க திட்டு திட்டு அப்படி வரும்.
ம்
அப்போ அதை எல்லாமே வந்து இல்லாமல் பண்ணும். இப்போ அப்படி அந்த கல்சியம் வந்து ரிஜெக்ட் ஆகி வெளியே போகும். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் ரெசின்னு சொல்கிறது, அது அந்த கெமிக்கல் வந்து போட்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே. ம் ம் ம்
இதுக்குள்ளே போட்டாச்சு. ஆல்ரெடி எங்களோட வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற வேணா அவைக்கு தெரியும் நாங்களே ஒரு போடுற கெமிக்கல் வந்து கோல்ட் கலரில் இருக்கும்.
ஆ சரி ஓகே. ஆ ம் ம் ம்
அந்த கெமிக்கலை போடைக்குள்ள வந்து அதுக்கு நடுவில் நாங்கள் டியூப் ஒன்று வச்சுருக்கோம்.
ம்
ஸோ தண்ணி உள்ளுக்குள்ளே வந்து அந்த கல்சியம் எல்லாம் அந்த கெமிக்கல் அந்த இதுகளில் வந்து பிடிபட்டுரும்.
ம் ஓகே ஓகே.
ஸோ அதை பிடிக்கிறதுக்காக நான் அந்த கெமிக்கல். திருப்பி அடுத்த கொஸ்டின் வரேன், கெமிக்கல் தண்ணியை குடிக்கிறோமான்னு.
அதைத்தான் நான் கேட்கணும். இப்போ நீங்கள் கெமிக்கல்னு சொல்லிட்டீங்க, கெமிக்கல் பாவிக்கிறீங்களான்னு மக்கள் கேட்பாங்க. அதுக்கு ஒரு விளக்கம் மட்டும் சொல்லுங்க.
அதான் என்னடா அந்த கெமிக்கல் என்னதுக்கு யூஸ் பண்ணோம்னா கூட தண்ணியில் வாரதுக்கு இல்லை, இதில் வாரது காந்தம்.
ஆ ஆ
இப்போ ஒரு இரும்பை வேண்டேன்னா அந்த காந்தம் ஒன்று வச்சேன்னா தான் இரும்பு ஈர்க்கப்படும்.
ம் ம்
அப்போ அந்த மாதிரி தான் அந்த ரெசின் வந்து கல்சியத்தை ஈர்த்தெடுக்கிறதுக்கு தான் அந்த இது பாவிக்கிறது.
ஓகே ஓகே. இப்போ இதுக்குள்ள நீங்கள் போட்டது வந்து எவ்வளோ காலத்துக்கு நிற்கும்?
இப்போ இது வந்து 5 வருஷம் 6 வருஷம் நாங்கள் மினிமம் இயர்ஸ் சொல்கிறோம் நாங்கள்.
ஆ
இது பாவி அந்த இது உள்ளுக்கு இருக்கிற கெமிக்கல் அது வரையும் கலட்ட தேவையில்லை.
அது மட்டும் கலட்ட தேவையில்லை. ஆ
இவர் என்னென்னா நான் எல்லா வீடியோலையும் கொமெண்ட் சொல்கிறேன், ரோசக்காரன்னு தான் சொல்கிறது இவர்.
ஆ ஆ ம்
ஏன்னாடா உப்பு இல்லாமல் வேலை செய்ய மாட்டார். இப்போ இவருக்கு உப்பு போடணும்.
ஆ உப்பு. ஆ ஆ
இப்போ இதுக்கு பக்கத்துல இன்னொரு குட்டி பக்கெட் ஒன்று வரும், அதுக்குள்ளே வந்து உப்பு போட வேணும்.
ஓகே. அப்போ நாங்கள் போடணும்.
உப்பு நீங்கள் போட வேணும்.
ஆ
இப்போ நார்மலாக இனி அடுத்த கேள்வி வரும், சாதாரணமாக கடையில் விற்கிற உப்பு பக்கெட்டை நாங்கள் யூஸ் பண்ணலாமா?
ஆ ஆ
ரெண்டும் வித்தியாசம் இருக்குது.
ம் ம்
அது அயடின் மிக்ஸ் பண்ணி வரும், இது அயடின் மிக்ஸ் பண்ணாமல் இதுக்கு போட வேணும்.
ஆ ஐடியா இல்லாத போக்கு.
ரெண்டா கெமிக்கலை டேமேஜ் பண்ணும் அயடின் போட்டால்.
ஓகே.
ஸோ அதுக்காக அந்த உப்பு பாவிக்கிறது.
ம்
இப்போ இதில் பிடிபட்டுருக்கு தானே அந்த கால்சியம் எல்லாம், அவரை கரைச்சி வர்றது தான் அந்த உப்பு.
ம். ஓகே. அது எவ்வளோ காலத்துக்கு அந்த உப்பு மாற்றி கொண்டு இருக்கணும்? என்ன மாதிரி?
உப்பு வந்து மாத்திர வேண்டியதில்லை. இந்த பக்கெட்டுக்குள்ளே வந்து இவர் வந்து தண்ணி கொடுப்பார். இவர் ஆட்டோமேட்டிக் தானே, இந்த ஹெட் வந்து ஆட்டோமேட்டிக்.
ஆ ஆ ஆ
இப்போ இவர் வந்து அந்த பக்கெட்டுக்கு தண்ணி கொடுப்பார்.
ஆ
தண்ணி கொடுக்க அதுக்குள்ள வந்து நீங்கள் தண்ணி யூஸ் பண்ண அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி, நீங்கள் தண்ணி எவ்வளவு யூஸ் பண்ணுறீங்க, எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்க, அந்த ஒரு கல்குலேஷன் அடிப்படைக்கு வந்துட்டு தான் அதில் உப்பு.
ஆ ஆ ம்.
இப்போ பெரும்பான்மை நீங்கள் 2 பேர் இருக்கிறீங்கண்டா அந்த வீட்டில் பாவிக்கிறீங்கன்னு சொன்னால் 2 பேருக்கு அவ்வளோ பெரிய தண்ணி வந்து தேவைப்படாது.
ஓகே. ம் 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 ம்.
அப்போ குறைஞ்சது ஒரு கிழமை வரையும், ஒரு கிழமைக்கு ஒருக்கா அந்த உப்பு போட வேணும். ஒரு கிலோ உப்பு வந்து அந்த பக்கெட்டுக்குள்ள போட வேணும்.
ஆ ஓகே. அதான் மெயின்டெனன்ஸாக இருக்கும்.
அதுதான் மெயின்டெனன்ஸ். இதுக்கு
சரி சரி சரி. இப்போ அதோட இந்த தண்ணி பாவிச்சா வந்து வெள்ளையாக வரும், பொடி வந்து கொஞ்சம் பொலிச்சியாக வரும். அது நாங்கள் உணர்ந்தோம். நாங்கள் வடமாகாணம் தந்து அந்த ஆற்று தண்ணி இந்த தண்ணி கல்சியம் இல்லாத தண்ணியில் குளிக்க எங்களுக்கு அந்த பிரைட்னஸ் வந்து நல்ல பொலிவு வரும், டார்க்னஸ் போகும், பிம்பிள்ஸ் எல்லாம் இல்லாமல் போகும்.
ரிஃப்ரெஷ் மாதிரி ஒரு ஃப்ரெஷ் ஒன்று வரும்.
பிரச்சனை இப்போ நாங்கள் இங்கே வேறு வாடின மாதிரி வந்துட்டோம். அதுக்கு மெயினாக தண்ணி தான் காரணம். தண்ணி ஒரு இதாக இருக்கும். அதுக்கு நீங்கள் இது பூட்டினீங்கன்னா வந்து நல்லா சரி
இன்னொன்றும் சொல்லலாம், முடி கொட்டுன்றது நிற்கும், மற்றது வெள்ளை முடி நிற முடி வாரது, அது டக்குன்னு இப்படி என்றதுக்கு இடையில எல்லாம் ஒர்க் பண்ணாதானே.
நிற்குமா? ஆ சரி. ஆ
அதை போக போக அந்த நிற முடியல் மற்ற முடி வளர்றதெல்லாம் கூட வேற இருக்கு.
ஓகே. ம். சரி, ஓகே, சந்தோஷம். போக போக அப்படியே கதைப்போம். நின்று நான் கண்ணு நேரம் கதைச்சா இதாயிரும். வாங்க டீம் வாங்க, நீங்களும் வாங்க, என்ன செய்யணும் அப்படியே செய்வோம். தனியாக ஒரு ஆக்கள் வர மாட்டோம், டீமாக தான் எல்லாரும் வந்திருக்கிறோம். எவ்வளோ நேரத்தில் இது பூட்டி முடிப்பீங்க?
இங்கே வந்து ஒரு முக்கால் மணி நேரம்.
முக்கால் மணி. நானும் நேற்று தான் கால் பண்ணினேன். அடுத்த நாளே வேறு வந்துட்டோம். எங்கே இருந்தாலும் வடமாகாணத்தில் வவுனியா சரி, கிளிநொச்சி சரி, எங்கே இருந்தாலுமே வந்து பூட்டினோம். இது வந்து ஒரு கட்டணம் செலுத்தப்படாத விளம்பரம். கட்டணம் தரையில் எனக்கு. நீங்கள் உங்களுக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும், எங்களுக்குமே நல்ல பிரியோசனமாக இருக்கும். அதான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். சரி, வேறு ஏதாவது சொல்லியிருக்கா?
அங்கே போய் கதைப்போம்.
அங்கே போய் கேட்போம். சரி, இது பாரமாக இருக்கு, நான் கொண்டாடு.
எப்படி?
இப்போ நாங்கள் மேலேருந்து டேங்கில் வர்ற தண்ணின்ற இதில் இதை ஜாயின் பண்ணி போட்டோம் என்ன?
ஓ, இப்போ நீங்கள் டேங்க்லேருந்து இறங்குற லைனுக்கு போட்டுவோம். ஏன்னா ஏறுற லைனுக்கும் பூட்டலாம்.
ஆ ஓகே ஓகே. ஆ
பூட்டினா இப்போ நீங்கள் டேங்க்லேருந்து இப்போ கார்டனுக்கு அடிக்கிறான்டா ஃபில்டர் பண்ண தண்ணி தான் வரும்.
ஆ ஆ ஓகே ஓகே
அப்போ திருப்பி இன்னொரு லைன் எடுக்க இயலாது.
okay okay.
அப்போ இறங்குற லைனில் பூட்டினா நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து கார்டனுக்கு தனி லைன் எடுக்கணுமென்றாலும் நீங்கள் எடுக்கல.
ஆ மேலே இருந்து ஓகே
அப்போ அதுக்காண்டி தான் இறங்குற லைன்லேயே ஃபிக்ஸ் பண்ணி விடுறது.
ஓகே ஓகே ரைட்.
ரெண்டு லைன்லேயும் பூட்டலாம். ஆனால் இப்போ வீடு கட்டுறவ ரெண்டு டேங்காக கட்டினோம்.
சரி சரி சரி. ஆ ஓகே ஓகே.
ஒன்று வந்து கார்டனுக்கு கொமனாக யூஸ் பண்ணிக்கணும், மற்ற வந்து ஃபில்டர் இருக்கணும்.
சரி சரி சரி. ஓகே சரி சரி. அப்படியோ இதெல்லாம் தூக்கணும்னா நாங்கள் மேலே போகணும். ஏன்னா வந்து மேலே தான் எங்களுடைய இறங்குற வந்து அந்த ஜாயிண்ட் இருக்குது. அதை அறுத்து வெட்டி கொஞ்சம் வேலைகள் இருக்குது.
இப்போ மேலே வந்துட்டோம். இதில் தான் வந்து அந்த லைனை பிரித்து பூட்ட போயிடும். இதில் என்னென்ன படிமுறை இருக்கு?
படிமுறைன்னா சிஸ்டம் இதில் வரப்போகுது.
ம்
அங்கே அவர் கட் பண்ணுற லைன் வந்து கூட அந்த வார லைன், இந்த இங்கே எல்லா இடமும் சப்ளை ஆகிற லைன்.
ஆ ஆ ஆ
அப்போ அங்கேருந்து இதுக்கு கனெக்ஷன் கொடுப்பான்.
ஓகே
கொடுத்து திருப்பி இங்கேருந்து தண்ணி கல்சியம் எல்லாம் இல்லாமல் பண்ணி போட்டு திருப்பி அதுக்கு ஏறுற மாதிரி கொடுப்பான்.
ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு என்னென்ன தெரியும் இது பூட்டினா அப்புறம் இது கால்சியம் இல்லாமல் வருதுன்ற அதுக்கு ஏதாவது டெஸ்ட் ஏதாவது செய்வீங்களா?
தண்ணி டெஸ்ட்டும் பண்ணுவேன் நாங்கள்.
ம்.
இயல்பாக நீங்கள் தண்ணி இப்போ இதை பூட்டினா அப்புறம் நீங்கள் இப்போ எங்கள் கை கழுவின உடனே சொல்லுவீங்க வித்தியாசம் இருக்கு.
அந்த நுரைய வைக்கிறத இதில் பார்த்தா தெரியும்.
ஓ, எல்லாம் வித்தியாசம். தண்ணி சோப் நுரைக்கும் தண்ணி வலுவலண்டி இருக்கு.
ம் ம். மற்றது இதில் அந்த மீட்டர் பூட்டிருக்கு, அதுக்கு வந்து நடுவில் வந்து பவர் கொடுத்து கொண்டு இருக்கணுமா?
இதா?
ஓ
ஓ, இது வந்து எப்படின்னு சொன்னால், இந்த நான் அந்த உப்பு போடணும்னு சொன்னேன் நான் தானே, அந்த உப்புக்காக தான் இந்த இது.
ஆ ம்
அப்போ அந்த சால்ட்டுக்குரிய தண்ணி கொடுக்குறது, மற்ற இதுக்கு அந்த கல்சியத்தை ரிமூவ் பண்ணிக்கே ஒர்க் பண்ணார்.
ஆ
அப்போ இது வந்து டிசி பவர் கரண்ட் தான். இது ப்ளக் வந்து ப்ளக் பண்ணியே இருக்கணும். ஏன்னா இப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா ஃபங்க்ஷன் பண்ணுதோ அது தானே தானே ஃபங்க்ஷன் பண்ணணும்.
ஆ ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் பண்ணணும்.
ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்காக ப்ளக் கொடுத்துருக்கணும். மற்ற மாதிரி டிசி பவர் மோட் தான் அது.
Okay okay okay. அப்போ ஒரு ஃபோனோட சார்ஜர் இது மட்டும்தான் போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ,
மற்றது வந்து உங்களோட கம்பெனியால் வந்து இதுக்கு வாரண்டி என்ன மாதிரி செய்கிறீங்க? வாரண்டி இப்போ?
வாரண்டி வந்து இதுக்கு 3 வருஷம் எலக்ட்ரிக்கல் பார்ட் வாரண்டி கொடுப்பான்.
ம்
ஆனால் இது வந்து எப்படி ஒரு 5-6 வருஷம், நான் மினிமம் இயர்ஸ் தான் சொல்கிறேன். குறைஞ்ச காலபட்சம் 5-6 வருட காலப்பகுதி.
ம்
அதுக்கு மேலதிகமாக இப்போ தண்ணி யூஸ் பண்ணுற அளவை பொறுத்து தானே. இப்போ உள்ளுக்கு இருக்கிற கெமிக்கல்ன்ற அளவு அது சாதாரணமாக இருக்கிற இப்போ தண்ணி யூஸ் பண்ணுறத பொறுத்து.
ம் ஓ
ஆனால் பெரும்பான்மையாக 5 வருஷம் 6 வருஷம் எடுக்கும் குறைஞ்ச காலப்பகுதி அதை மாற்றுறதுக்கு.
ஓகே
அது உள்ளுக்கு இருக்கிற அந்த கெமிக்கலை மட்டும்தான் மாற்றுறது.
சரி. இப்போ எங்களுக்கு வந்து இந்த ஒரு சிலிண்டர் தான் போட்டுறீங்க. இப்போ சில இடங்கள்ல வந்து 2 3 பூட்டி இருக்கும்.
ம்
வந்து இந்த ஒரு சிலிண்டர் வந்து எவ்வளவு தண்ணி டேங்கி கண்டி இருக்கா?
ம்
அப்படி
ஓ, இது வந்து இப்போ இதை வீட்டுக்குன்னா 2500 லிட்டர் பெர் டே, LPD என்று சொல்கிறது, லிட்டர் பெர் டே என்று சொல்கிறது.
ஆ ஒரு நாளுக்கு 2500. அப்படி நாங்கள் எடுக்கவே மாட்டோம்.
2500 லிட்டர் வரை
மினிமம் ஒரு 300 200 தான் பாய்ப்போம். 2500 லிட்டருக்கு ஒரு இது காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
காணும்.
Right right.
இதே பெரிய அளவில் ஹோட்டல்ஸ் அந்த மாதிரின்னு சொன்னால் இதுக்கு அடுத்த சைஸ் இருக்குது.
ம்
அந்த இது போட்டு அது எங்களோட வீடியோஸில் இருக்குது. இதுக்கு அடுத்த சைஸ்.
ம் ம்
இவர் கொஞ்சம் குண்டாகவும் கொஞ்சம் உயரமாகவும் இருக்கு.
ஆ என்ன மாதிரி. சரி, இப்போ நீங்கள் அவன் சேனல் டிக்டாக்கில் வந்து யாழ் ஸ்மார்ட்னு போய் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது நாங்கள் வந்து கல்சியத்தை இல்லாமல் செய்யறதுக்கு தான் போட்டுறோம். இது இந்த அடுத்த சிஸ்டம் ஒன்று இருக்காம வந்து இப்போ நீங்கள் கடையில் வந்து தண்ணி வண்டி பார்ப்பீங்களா அந்த ஓட்ட பாட்டில் அதுன்ற தரத்துக்கு வந்து உங்களோட உப்பு தண்ணியாக இருந்தாலும் வந்து அதை ஃபில்டர் பண்ணி தரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு நாளைக்கு 2500 லிட்டர் ஃபில்டர் பண்ணும்.
அது 2500 லிட்டர் இல்லை, மணித்தியாலத்துக்கு 120 லிட்டர் இருக்குது, 2500 லிட்டர் இருக்குது, 500 லிட்டர் இருக்குது, 1000 லிட்டர், 2000 லிட்டர், அது போய்கொண்டே இருக்கு.
ஆ ம் சரி, அப்படியான கணக்கு விஷயங்களும் வந்து இருக்குது. அதோட கிச்சனுக்கு உங்களுக்கு நல்ல தண்ணி வேணுமெண்டா அதை போட்டு வேணும். ஹீட்டரும் போட்டுறீங்க, hot water cool water இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே அப்படியே சொல்லி விடுங்க பிரியோசர பாட்டு.
ம் hot water. எங்கள்கிட்ட வந்து இப்போ தண்ணீரை வீட்டுக்கு பொதுவாக பயன்படுத்துகிறேன்னு சொன்னால் 3 வகையான அமைப்புன்னு சொல்லலாம்.
ம்
ஒன்று வந்து கிச்சனுக்குள்ளே பூட்டுறது, டொமஸ்டிக்னு சொல்கிறது.
ம்
கிச்சனுக்குள்ளே பூட்டுறதுல 2 வெரைட்டி இருக்கும். ஒன்று வந்து சுத்திகரித்து வாரது மட்டும், மற்ற சுத்திகரித்து வாரதோடு சேர்த்து சுடு தண்ணியும் குளிர் தண்ணியும் எடுக்கக்கூடிய மாதிரி அதில் 2 அமைப்பு இருக்குது வித்தியாசமாக.
ம் ம் ம்
அடுத்தது வீடு முழுக்க வாரன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம், கால்சியம் ரிமூவ் பண்ணுற ஒரு சிஸ்டம்.
ம் ஓகே
மற்றது ஆரோ வாட்டர் சிஸ்டம், அதாவது தண்ணியில் இருக்க தூசுகள், கல்சியம் எல்லாமே இல்லாமல், அதாவது போத்தலோட குவாலிட்டிக்கு தண்ணி வீடு முழுக்க ட்ராவல் ஆகிற மாதிரி அப்படியும் போடுறது.
ஓகே.
மற்றது நார்மலாக பிஸ்னஸ், இப்போ தண்ணி பிஸ்னஸ் இப்போ நிறைய பேர் அதை ஸ்டார்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
உண்மையாகவே லாபகரமான ஒரு தொழிலும் கூட.
தொழில் கூட
அது இப்போ நிறைய பேர் தொடங்கினோம். ஸோ அப்படியான அமைப்புகளும் எங்களால் பூட்டி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களோட பைப் லைனில் வந்து அறுத்த பைப். இதில் நாங்கள் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பைப்பை பாருங்க, இந்த உள்ளுக்குள்ளே சுற்றி வந்து எவ்வளவு படிமமான கால்சியம் வந்து உள்ளே இருக்குண்டு இதில் பார்த்தா தெரியும். இது இந்தளவு பெரிய பைப்புக்கே வந்து இந்தளவு தடிப்பாக கால்சியம் படிஞ்சிருக்கண்டா. இப்போ கூடுதலாக அந்த வாஷிங் மிஷின் மற்றது சின்ன ஹீட்டர் அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து சின்ன நுண்துழாய் மூலியமாக தான் வந்து வாட்டர் போகும். அதுகளுக்குள்ள இப்படி கால்சியம் போய் அடைக்கிறபடியாக வந்து அந்த கருவிகளையை வந்து பழுதாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. என்ன சொல்கிற சரியா?
சரி, 100%.
நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
இல்லை இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா அதெல்லாம் குட்டி குட்டி துழாயல் தானே, இது அக்கறை போய் அடைச்சோன்னா அதுகளெல்லாம் வேலை செய்யாமல் நின்றும்.
ஓகே
அப்போ அவ்வளோ காசு கொடுத்து அந்த பொருளை வேண்டி போட்டுட்டு டேமேஜ் ஆனோன்னா அது ஒரு கவலை ஒன்று.
ஓகே ம் சரி. இப்போ நீங்கள் பூட்டுறீங்கன்னா எனக்கு ஒரு கமிஷன் வயல் தரணும். நான் இவ்வளவு வயலுக்கு சொல்லிக்கிறேன். சரி சரி, வேலை நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்து உங்களுக்கு இந்த சிஸ்டங்கள் வந்து பூட்டி தந்துருவினோம். இப்போ இதில் வந்து எங்களுடைய மேலே தண்ணி டேங்க் இருக்குது தானே, அதிலேருந்து வர்ற லைனில் வந்து வேலிங்கால் பைப் லைனிங் செய்து வந்து இந்த டிவைஸோட கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் இருந்து ஒரு சின்ன சார்ஜர் ஒன்று போகுது. அங்கே உள்ளுக்குள்ள பாத்ரூம் ஒரு ப்ளக் ஒன்று இருக்குது. மற்றது இதில் வந்து அந்த ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கல்ன்றபடியாக வந்து இதில் இப்போ அந்த உப்பு மாற்றணும் என்ன சம்மந்தமாக இதுண்டு இதிலே எல்லாம் காட்டுமாம். அப்போ போட்டிருக்கணும். இப்போ பூட்டிட்டு வந்து 5 நாளில் திருப்ப வந்து எங்களுடைய தண்ணியை வந்து செக் பண்ணுவீங்கன்னு சொல்லிக்கணும். இதுதான் அவைகளுடைய தொடர்பு இலக்கம். வேணுமென்னா வந்து நீங்களும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், இவ்வளோ தான் வேலை முடிந்து விட்டது. கிட்டத்தட்ட ஒரு மத்தியாலத்திலேயே முடிந்தது. இப்போ வந்து பூட்டி முடிச்சிடும். நான் நினச்சேன் கண நேரம் ஒரு நாள் முழுக்க எடுக்க மாட்டேன், அப்படி இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மத்தியாலம் 1.5 மத்தியாலத்துக்குள்ளேயே வந்து உங்களுக்கு இந்த அலுவல்கள் எல்லாமே வந்து முடிச்சு தருவினம். நீங்கள் கொடுக்குற இதுகளை பொறுத்து தான் அமையும். அதோட பைப் லைன் என்ன மாதிரி வருது, எது மாதிரி வருதுன்ட்டு அவையில் பார்த்து தான் செய்வினம். எங்களுக்கு வந்து முதலாம் மாடிலாம் அதை ஜாயின் போடக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்கு கீழே போடக்கூடிய மாதிரி இருந்தால் போடுவினம். இது எங்கட வந்து கல்லிலேயே கட்டப்பட்ட தொட்டி, உங்களுக்கு பிளாஸ்டிக் தொட்டி என்னாலும் சரி என்னென்னாலும் வந்து பூட்டி தரக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அதோட வந்து எங்களுக்கு டேங்கிலேருந்து வெளியேற தண்ணிக்கு தான் பூட்டினாங்க. அதை விட டேங்குக்குள்ளே ஏறேக்க கூட அந்த தண்ணிக்கும் பூட்டி கொள்ளலாம் என்ற விஷயத்தையும் வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். சரி, இப்போ நாங்கள் வந்து என்னென்று நீங்கள் இப்போ டெஸ்ட் பண்ணுவீங்க, இது ஃபில்டர் ஆகுதா இல்லையாண்டு? அது
இல்லை, தண்ணி வந்து கை கழுவிக்க வழுவழுண்டு இருக்கும் தண்ணி.
இருக்கும். ம்,
மற்றது சோப்பு உடைக்க அந்த நுரையல் வந்து கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ரைட். இப்போ வந்து இதுக்கு பிறகு என்ன செய்வீங்க? இதுக்கு பிறகு எப்போ விசிட் பண்ணுவீங்க ஏதாவது?
இதுக்கு பிறகு நீ இன்றைக்கு பூட்டினா இன்றைக்கு நீங்கள் குறைய பேர் யூஸ் பண்ணுறபடி 5 நாளைக்கு ஒருக்கா டைம் செட் பண்ணியிருக்க.
ஆ
இப்போ 5வது நாள் வந்து அதுக்கு உப்பு போட்டு அது தண்ணியை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் நாங்கள்.
ம், ஓகே. இப்போ நீங்கள் அந்த இதை திறந்து உப்பு போடணும் நீங்கள்.
இல்லை, நாங்கள் அதுக்கு பக்கத்துல இன்னொரு இப்போ நான் பக்கெட் வைக்க இல்லை, உப்பு வைக்க வரைக்கும் அந்த பக்கெட் கொண்டு வருவோம்.
ஆ
வச்சுட்டு அந்த உப்பும் போட்டு அந்த தண்ணியையும் டெஸ்ட் பண்ணி போட்டு போவோம்.
ஓகே. அந்த உப்பு நாங்கள் எங்கே வேண்டுறது?
அந்த உப்பு என்னென்னு சொன்னால் அயடின் மிக்ஸ் பண்ணாத உப்பு.
அயோடின் இல்லாத. இப்போ கருவாடுகளுக்கு வந்து கூடுதலாக மூட மூடையாக எடுக்க அந்த அயோடின் இல்லாத உப்பு தான் வேண்டி பயன்படுத்தணும்.
இப்போ ஆனால் என்னென்னா கருவாடுல வர உப்பு பெரும்பாலும் டஸ்ட்டோட வர. இப்போ என்னன்னு சொல்ல, இப்போ எங்கள்கிட்ட வேண்டோணுமென்றதுக்காக இல்லை, இப்போ அது வந்து டஸ்ட்டோட வருது.
ஆ ஆ ஆ ம்
இப்போ குட்டி டியூப்ஸால தான் அது போக போகுது. அப்போ டஸ்ட் போய் அடைச்சி அடுத்து வேறு ஒரு பிரச்சனையை கிளறி விடக்கூடாது.
ஆ ஆ ம்,
இப்போ டபுள் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி பியூர் சால்ட் வந்து ஃபில்டர் கம்பெனி இருக்குது எங்கள்கிட்ட.
ஓகே. எல்லாரும்.
நீங்கள் எப்பவும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சால்ட் முடிஞ்சுன்னா ரிக்வஸ்ட் பண்ணிங்கன்னா கொண்டு வந்து டெலிவர் பண்ணி விடுறதோ இல்லை நீங்கள் வந்து எடுக்கிறதோ உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி அது அமைச்சு கொள்ளக்கூடிய.
ம், இப்போ அது வந்து கிலோ எவ்வளோ மாதிரி போகும்?
அது வந்து பேக்காக தான். இப்போ 50 kg back நீங்கள் 1 கிலோ 1 கிலோ எடுக்கிறீங்கன்னு சொன்னால் 3 டேஸுக்கு ஒருக்காவோ 5 டேஸுக்கு ஒருக்காவோ வந்து வந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒன்று உருவாகும்.
ஆ வந்து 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 ஓகே ஓகே
இப்போ 50 கிலோ பேக்காக எடுத்து வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு மேற்பட்ட காலப்பகுதி வரையும் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே.
இப்போ நீங்கள் அதில் இன்னொரு இது இருக்குது என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு 25 கிலோவோ 10 கிலோவோ வேண்டிட்டு முடிஞ்சு அது ஒரு 3 நாளைக்கு ஒருக்காவோ 5 நாளைக்கு ஒருக்காவோ பாவிக்கிறத பொறுத்து அதை டிபெண்ட்ஸ் பண்ணி.
ஆ ஆ ஓகே. ஆ
ஆனால் இப்போ என்ன இது டக்குன்னு முடியுது, என்ன இது அடிக்கடி காசு கொடுத்து வேண்ட வேண்டி வருது, அந்த அந்த ஒரு பிரச்சனைக்காக 50 kg பேக்காகவே அவைக்கும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் பிரச்சனை இல்லை.
ஆ 50 கேஜிக்கு பேக் எவ்வளோ போகுது?
12,500 ரூபா போகுது.
500 ரூபா போகுது.
இப்போ உப்பு
ஸோ ஒரு 4 மாதத்துக்கு ஒருக்கா அந்த கோஸ்ட் வந்து போகும். ஓகே.
4 மாதம் இல்லை, இப்போ 5 நாளைக்கு ஒருக்காண்டா பாருங்களேன். இப்போ ஒரு மாதத்தில் வந்து 6 தரக்க போட வேண்டி வரப்போகுது.
ஓ
அப்போ 50 கிலோ பேக்கண்டைக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு 10 தடவை போட்டால் 60 கிலோ வரும். ஒரு 8 9, அப்போ 8 9 மாதம் வரையும் இப்போ 7 மாதம் என்ற ஒரு இதுக்கு போனால்
ஆ ஓ காணக்கூடிய மாதிரி. சரி, அப்போ அது அந்த செலவு தான் வந்து அந்த மெயின்டெனிங் கோஸ்ட்டாக வந்து வந்து கொண்டிருக்கும்.
வரப்போகுது.
இப்போ வந்து அந்த உப்பு நாங்கள் போடாம விட்டோம்னா வந்து அதை இதுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா?
உப்பு போடாம விட்டால் மிஷின் வேலை செய்யாது. நான் அதுக்காக தான் நான் உப்பு ரோசக்காரன் போட்டால் தான் அவன் வேலை செய்வான்.
மிஷின் வேலை செய்ய ஆ வேலை மிஷின் ஸ்டாப் ஆயிடும். ஆ
மிஷின் வந்து ஒர்க் பண்ண தண்ணி அதுக்குள்ளலாம் வரப்போகுது.
ஓ
அந்த காந்த தன்மை ஆல்ரெடி பிடிபட்டு தானே இருக்க போகுது.
ஆ இப்போ மிஷின் பழுதாக்கும் இல்லாட்டி அது திருப்பி.
அப்போ அது விடுபடாதல்லோ, மிஷினை பழுதாக்காது, உங்களோட பைப்புக்கு திருப்பி கல்சியம் வரும். என்ன விளக்கம்ண்டா, இப்போ அதுக்குள்ள இருக்கிற கெமிக்கல்ல உங்களோட கல்சியம் போய் பிடிபடும்.
ம் ம் ஓகே.
நீங்க உப்பு போடாம வர்றீங்க, அண்டா கழிவு தண்ணி அதுல இருந்து கல்சியம் கழுவுப்பட்டு வெளியில போகாது, அது பிடிச்சபடி இருக்க அப்ப திருப்பி வர கல்சியத்தை பிடிக்குமோ?
ம் சரி. ஓகே. ம் பிடிக்கும்.
பிடிக்காது, வெளியில விட்டுரும்.
சரி, ஓகே. பெரிய விளக்கம் ஒன்று தந்திருக்கிறா. இதை பற்றி நான் இந்த வீடியோ பார்த்து தான் திருப்ப ஒரு ஜோதிடேட்டு பாட்டு. சரி, உங்களுக்கு வந்து இந்த இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட் அப்படி ஏதாவது வச்சுக்கிறீங்களா?
இல்லை, நாங்கள் இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட்டு போகிற இல்லை, அந்த டைரக்டா அது அவை இப்போ பூட்டுற அந்தாண்டு அவையிற திருப்திக்கே நாங்கள் பூட்டுற அந்தாண்டு கூட அவை எங்களுக்கு பில் கொடுக்க தந்தாலும் நாங்கள் வேண்டிக் கொள்வோம்.
போகிற இல்லை, டிரெக்டாக தான். சரி, டிரெக்டாக வந்து நீங்கள் பே பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. தந்தாலும் இப்போ சொல்கிறா, இப்போ போய்க்க தந்து விடுங்கடா பேமெண்ட்டை என்ற மாதிரி சொல்கிறா. சரி, அவைய தொடர்பு நாங்கள் கொடுப்போம், நேரடியாக நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ வந்து செக் பண்ண போகிறோம். சோப்பில் சிம்பிள் டெஸ்ட் வந்து சோப் நுரை இருக்குது தானே, அதை போட கல்சியம் நீக்கி வந்தால் வந்து அது கணக்காக நுரைக்கும். இப்போ இந்த டெப்பில் வந்து கொஞ்சம் பழைய தண்ணி இருக்குது, இப்போ அதுலேயும் கைகளையும் பார்க்க போகிறோம். அங்காலையும் வந்து ஒரு டெப் ஒன்று இருக்குது, அதில் வந்து கொஞ்சம் தண்ணியை திறந்து விட்டுட்டோம். இப்போ புது தண்ணி வந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுலேயும் வந்து கழுவி டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். சோப்புங்கடா, சோப்பு கிடக்கு. ரைட், இது வந்து பழைய தண்ணி. இதில் வந்து பெருசாக நுரைக்கையில் இதாகிட்டு என்ன உடனே இதாகிட்டு.
டக்குன்னு போயிடும்.
சரி, அது வந்து புது தண்ணி, புது சோப் ட்ரை பண்ணுறோம். சரி, வெறுங்கையை பார்த்தாலே தண்ணியில் வா சோப் தான் சொன்னு தெரியுது.
வலுக்கு
அது இந்த பாருங்க, இதில் அந்த நுரையும் வந்து கூடுதலாக வருது. அந்த பைப் லைனில் என்னென்னது, என்ன தண்ணி? குழாய் தண்ணீர். கொழும்புல குழாய் தண்ணீர் வேறு மாதிரி இந்த இந்த கிட்ட கொண்டு காணுங்க. இந்த நுரையிலேயே வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதே முதல் தந்த தண்ணீர் ரெண்டா வந்து சவராக இருக்கும். அந்த கையில் வந்து ஒரு அடிக்கிற மாதிரி ஒரு இதில் வந்து விழும். இதில் வந்து நாங்கள் கை கழுவின வேண்டாம், நுரைச்சி கொண்டே இருக்கும்.
ஒரு சொட்டு தான் போட்டு நீங்கள்.
அதான் சொட்டு தான் போட்டோம். எனக்கு கொஞ்ச நாள் வெள்ளையாக வந்துடும் பாருங்க. இதில் கழுவுறதுக்கு வந்து லேட்டாக இருந்தா வலுவழுப்பாது. ரைட், இப்போவே உடனே வந்து உங்களுக்கு வந்து இந்த தண்ணி வந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு சின்ன டெஸ்ட் தான். அவையில் மீட்டர் வச்சு அந்த பிஹெச் அது இதெல்லாம் செட் டெஸ்ட் பண்ணிவினோம். இப்போ வந்து நாங்கள் சும்மா கை கழுவி டெஸ்ட் பண்ணி நாங்கள் இன்னுமே அந்த வலுவழுப்பு போகலை. இப்போ இவையில் வந்து இதில் டெஸ்ட் பண்ணி காட்டணும். இதில் என்ன நடக்கும்?
இல்லை, அங்கே ஃபில்டரால் வர தண்ணி இருக்குது தானே, அந்த தண்ணியை எடுத்துருக்குறேன்.
ம் ம்
சரியா?
ஓகே,
எடுத்துட்டு கலர் ஒன்று மாறும்,
மைக் எடுக்கும். நீங்கள் அழைக்கிற எல்லாம் இப்போ எடுக்கும் பாருங்க. என்ன கலர் மாறும்?
லைட் ப்ளூவுக்கு வரும்.
ரைட்,
இப்போ வராது.
இப்படின்னா நீங்கள் கடல் தண்ணியை கொடுத்தா கூட நன்னீர் ஆக்கி தருவோம் வாக்கு தந்திருக்கணும். அப்படி தராட்டி வந்து என்னட்ட வந்து கேட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் வந்து Alasteen Rock channel பார்த்து வந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் ஒன்று தருவினம் வந்து வாக்கு தந்திருக்கணும். இவா தந்திருக்கிறா, அவ காட்டுங்க. இவா தான் கூடுதலாக அந்த டிக்டாக் ப்ரொமோஷனல்ஸ் எல்லாமே வந்து செய்கிறவா வீடியோஸில். சரியா கொடுக்கணும். அதோட மறக்காமல் சொல்லுங்க Alasteen Rock video பார்த்தது. சரி.
சரி, இது இந்த TH300 இருக்குது தானே, இது வந்து நான் இதுக்கு 9 ரொப்ஸ் தான் விட்டுனேன்.
ம் ஆ
சரியா? 9 ரொப்ஸ்ண்டா இந்த 9 ரொப்ஸை ரெண்டால் பெருக்கணும்.
ம்
ரெண்டா 18லான் கால்சியம் இருக்குது.
ஓகே.
சரியா?
ம்
நார்மலாக இதே இது உங்களோட அந்த தண்ணி எடுத்து பார்த்தா 250 300 இருக்குது.
250 300 இருக்கும்.
ஓ
ரைட் ரைட் ரைட்டு. இப்போ அந்த எல்லாத்துக்கு கூட என்ன குறைஞ்சிருக்கு.
ஓ இது 9 ரொப்ஸ் விட்டோடனே மாறிட்டு.
Right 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 okay. சந்தோஷம், நன்றி. நீங்களும் தேவைண்டா வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாருக்கும் பிரயோசனப்படும் தான் நானும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். நல்ல டீம், நல்ல ஃப்ரெண்ட்லியான டீம், ஃபன்னாக போவோம். ஜாயின் பண்ணுங்க. ரைட், நன்றி எல்லாருக்கும் நன்றி.